Welcome to B S Tamil Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது college essay type model கொஸ்டின்ஸில் இந்திய அரசியல் அமைப்பு, இந்திய அரசியல் அமைப்பிலிருந்து எந்த மாதிரியான கேள்விகள் வரலாம் அப்படிங்கிறது ஒரு பத்து கேள்விகள் நம்மளே உருவாக்கி இதிலிருந்து கேள்விகள் வரலாம் அப்படிங்கிறதும், ஒரு சில கேள்விகளுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான பதில்களும் அதுக்குண்டான பாயிண்ட்ஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்திய அரசியலமைப்பிலிருந்து நாம் படித்தாவே, இந்த பகுதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படித்தாவே எந்த கேள்விகள் கேட்டாலும் நம்மளால் ஆன்சர்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்குண்டான முக்கியமான பாயிண்ட்ஸ், அந்த சட்ட திருத்தங்கள், அந்த பிரிவுகள் என்னென்ன இருக்குது, ஸோ அதிலிருந்து எந்தெந்த கேள்விகள் இதுவரைக்கும் கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் ஒரு சில பகுதிக்கான முக்கியமான பாயிண்ட்ஸையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்திய அரசியலமைப்பு. இப்போ இந்திய அரசியலமைப்பினுடைய அமைப்பினுடைய சிறப்புகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, அது ஒரு நீளமான அரசியலமைப்பு, எழுத்துப்பூர்வமான கூட்டாட்சி அமைப்பு, வலுவான மத்திய அரசு, சுயாதீன நீதித்துறை, இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே கொண்ட ஒரு இந்திய அரசியலமைப்பு அதனுடைய சிறப்புகள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது முகவுரை, அந்த முகப்பு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்கிறது. இதில் முக்கியமாக இந்த முகப்புலேருந்தே, அந்த முகவுரையிலிருந்தே பல கேள்விகள் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து அதனுடைய முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா, அது எத்தனை அத்தியாயங்களை கொண்டது, எத்தனை பிரிவுகளை கொண்டது அப்படிங்கிறது தான். ஒரு இந்த இந்திய அரசியலமைப்புன்னு கேள்வி கேட்டாவே இந்த பகுதிகளை முதல்ல வந்து ஒரு இன்ட்ரோவாக கொடுக்க கொடுக்கணும். இப்போ அடுத்தது அடிப்படை உரிமைகள் என்னென்ன, அந்த உரிமைகள் எந்தெந்த பகுதிகளிலிருந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா பன்னெண்டுலேருந்து பதினைந்து வ முப்பத்தி ஐந்து வரைக்கும் இருக்கக்கூடிய பிரிவுகள் அப்படின்னு சொல்லலாம். இதில் ஒவ்வொன்றுமே என்னென்ன அப்படிங்கிறது பிரித்து கொடுத்துருப்பாங்க. இந்திய அரசியலமைப்பில் ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் அந்த அத்தியாயங்களில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அந்த ஒவ்வொரு அத்தியாயங்களிலிருந்துமே ஒரு கேள்விகள் அந்த அத்தியாயங்களுக்கு தகுந்த மாதிரி கேள்விகள் கேட்கலாம். இப்போ பின்னாடி வரும்பொழுது இந்த இந்திய அரசியலமைப்பிலிருந்து பெரும்பாலும் எந்த மாதிரியான கேள்விகள் கேட்கலாம் அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி ஒரு கொடுத்துருக்கேன். ஸோ அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது பேசிக்காக என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது, என்னென்ன சொல்லணும் அப்படிங்கிறதும் நம்ம இதில் பார்க்கலாம். பன்னெண்டு டு முப்பத்தஞ்சு வரைக்கும், அடுத்தது முப்பத்தி ஆறு டு ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறது. அடுத்தது ஐம்பத்தி ரெண்டு டு நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது. அடுத்தது மாநில ஆட்சி கட்டமைப்பு, மாநிலம், மத்தியம், அடுத்தது நீதித்துறை. அடுத்தது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா என்னென்ன சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இனி அடுத்தது ஒவ்வொரு அத்தியாயங்கள், அந்த பன்னிரெண்டு சாரி இருபத்தி ரெண்டில் இருக்கக்கூடிய அத்தியாயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது ஒவ்வொன்றுமே நம்ம வந்து சொல்லலாம். அடுத்தது அந்த முகவுரையிலிருந்தே கேள்விகள் உருவாக்கலாம், பல கேள்விகள் உருவாக்கலாம். அந்த முகவுரை என்ன அப்படிங்கிறது பாருங்கள். அந்த எப்படி இந்திய அரசியலமைப்பு எதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்டிருக்குது, என்ன இறையாண்மை மூலமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த இறையாண்மையை உணர்த்தக்கூடிய வகையில் எந்தெந்த பிரிவுகளில் செயல்படுது, எந்தெந்த சட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பாயிண்ட்ஸ் அவுட் கொடுத்து நம்ம இந்த இந்த மாதிரி இறையாண்மை எப்படி இருக்குது, இந்திய அரசியலமைப்பில் இறையாண்மை எப்படி இருக்குது, இந்திய அரசியலமைப்பில் சமத்துவம் எப்படி இருக்குது, சுதந்திரம் எப்படி இருக்குது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த சட்டப்பிரிவுகள் உட்பிரிவுகளிலிருந்து அந்த கருத்துக்களை சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கேள்விகள் எதிர்பார்க்கலாம். இப்போ முகவுரையிலிருந்தே ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கேள்விகளை உருவாக்கிக்கிட்டோம் அப்படின்னா இதில் ஏதோ ஒரு கேள்வி வரும். அப்போ அந்த ஒரு கேள்விக்கு உண்டான கருத்துக்களை நம்ம சேகரித்து எழுதிக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த இன் இருபத்தி ரெண்டு அத்தியாயங்கள் என்னென்ன அப்படிங்கிறது. மாநில அமைப்பு பற்றியது, அடுத்தது குடியுரிமை, அடிப்படை உரிமை, அடுத்து அரசு கொள்கைக்கான வழிகாட்டும் நெறிகள், எப்படி அரசு நடத்தணும் அப்படிங்கிறது, அடுத்தது அடிப்படை கடமைகள், அப்படியே மெல்ல போகிறேன். இது ஒவ்வொன்றுமே இந்த இருபத்தி ரெண்டுக்கு முன்னானது என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒன் மார்க்குன்னா நம்ம வந்து ஒவ்வொன்றுமே இந்த உட்பிரிவு இருபது இரநூத்தி முப்பத்தி எட்டு என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் எஸ்ஏ டைப் அப்படிங்கிற பொழுது இந்த அரசமைப்பு சட்டம் இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் டெஃபினிஷன்ஸ் அதனுடைய பாயிண்ட்ஸ் அவுட் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். எந்த கேள்விகள் வேணாலும் வரலாம். ஒன்றிய பகுதிகள் குறித்து கேட்கலாம், இல்லைன்னா உள்ளாட்சி நிர்வாகம் குறித்து கேட்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பாயிண்ட்டுமே நமக்கு இதுதான். இந்த பாயிண்ட்டுகளை வச்சு இதில் நம்ம ஏதாவது படித்ததை உள்ளே எப்படி கோட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம அந்த எக்ஸாம் ஹாலில் யோசித்து எழுத வேண்டியதாக இருக்கும். ஒவ்வொன்றுமே ஒரு தேர்தல் ஆணையம், இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு என்ன அப்படின்னு கூட கேட்கலாம். அடுத்தது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த அவசர நிலை பிரகடனம், அது வேணால் கே அதுவும் எதிர்பார்க்கலாம். இது ஒரு கேள்வி தான் வரும், ஆனால் அது நம்ம படிக்கக்கூடியதில் உள்ள கோட் பண்ணி கொடுக்குற மாதிரி எழுதிக்கணும். இப்போ ஏதாவது ஒன்று கேட்குறாங்க அப்படின்னா எப்படி நம்மளுடைய கருத்துக்களை கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மாதிரி. இப்போ இது வரைக்கும் இந்த இருபத்தி ரெண்டு வரைக்கும் பார்த்தாச்சு. சரி, இப்போ ஃபஸ்ட்டு ஒரு அந்த பகுதி ஒன்றில் ஒன்று டு நாலு வரைக்கும் கேட்குறாங்க அப்படின்னா எப்படி நம்மளுடைய கருத்துக்களை நம்ம அங்கே கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கு, பார்த்துக்கோங்க.
அது வேற டிஸ்ட்ரிக்ட் அந்த மாதிரி பண்ணுது, வேற அந்த மாதிரி பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு கேட்குறாங்க. அப்போ அதனால அவங்க அவங்க சொன்னோன்னே இவங்க ஃபஸ்ட்டு அப்பவே
அது ஒவ்வொன்றுக்குமே ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குற மாதிரி அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத விரிவாக சொல்கிற மாதிரி நம்ம சொல்லணும். இப்போ இது வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒன்றுலேருந்து நாலு வரைக்கும் எப்படி என்ன கொடுத்துருக்காங்க, எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள்.
நாகராஜன் புக்.
அடுத்தது அடிப்படை உரிமைகள். இப்போ இந்த அடிப்படை உரிமைகள்லேருந்து எப்படி நம்ம கருத்துக்களை கொடுக்கலாம் அது அப்படிங்கிறதும், என்னென்ன உரிமைகள் இருக்குது, இப்போ இந்த ஒவ்வொரு உரிமைகளுமே நமக்கு வந்து கேள்விகளாக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அனைவருக்கும் சம பாதுகாப்பு, தீண்டாமை ஒழிப்பு, பட்டங்கள் ஒழிப்பு, ஏழு சுதந்திரங்கள், இது எல்லாமே பாயிண்ட்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஒன்று எடுத்துக்கிட்டாவே போதும். இந்திய அரசியல் அமைப்பில் இந்த ஒவ்வொன்று பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலும் மற்ற சாப்டர்ஸில் வந்து ஒரு அவாய்ட் பண்ணி இருக்கிற கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. இது ஒன்று தரவாக இருந்தால் கூட போதும். கண்டிப்பாக இந்திய அரசியல் அமைப்பிலேருந்து ஒரு கேள்வி வரலாம். அப்போ அப்படி வரும்பொழுது இது ஒவ்வொன்றையுமே நம்ம பார்த்து வச்சுக்கிட்டா எந்த கேள்விகள் கேட்டாலும் இதிலிருந்து எந்த கேள்விகள் கேட்டாலும் கொடுத்துடலாம். சரி, இனி வேறு எந்த மாதிரி இதிலிருந்து வேறு எந்த மாதிரி கேட்கலாம் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் செஞ்ச சி திருத்தங்கள், சட்டங்களில் செஞ்ச திருத்தங்கள் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு நோட்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா இதுவுமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் செஞ்சது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் செஞ்சது, இந்த மாதிரியான திருத்தங்கள்.
இல்லை சார், இதை புக்கு எழுதியிருக்கிறதுக்கு ஏதாவது.
அடுத்தது முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அந்த செஞ்ச வக்பா, அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ இதை பற்றி கூட இப்போ சமீபத்தில் அந்த கரண்ட் அஃபேர்ஸில் கூட இந்த மாதிரியான கேள்விகள் எதிர்பார்க்கலாம். ஸோ இதுக்குண்டான எப்படி நம்ம நம்மளுடைய கருத்துக்களை கொடுக்கலாங்கிறதுக்கும் நம்ம இதில் கொடுத்துருக்கேன். இதனுடைய திருத்தத்தை பற்றி என்னென்ன செஞ்சாங்க அப்படிங்கிறதும் இனி அடுத்த ஒரு கேள்வியை உருவாக்கி அதில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கலாம்.
சார் நீங்க சொன்ன மாதிரி தான்
இது வந்து செஞ்ச சட்ட திருத்தங்கள் என்ன அப்படிங்கிற சமீபத்தில் செஞ்ச சட்ட திருத்தங்கள். அந்த சட்ட திருத்தங்களில் வக்பா பற்றி கேள்விகள் கேட்டால் எப்படி எழுதலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
ரெண்டு பக்கம் படிச்சா போதும்.
போதும் போதும்.
ஆ, இல்ல ஒரு பக்கம் படிச்சு
சரி சரி, அது இருக்குது.
இருக்கு சார்.
ம்
இந்த பக்கத்தை மட்டும் படிக்கணும்.
ம் ம்
இந்த பக்கத்தை மட்டும் படிச்சு நாலு வாரம் இதுவே படிச்சுக்கலாம்.
ம் ம்.
இதை பாயிண்ட் என்ன ஈஸியாக பாயிண்ட் கூட படிச்சுக்கலாமே.
ஆமாம்.
ஆ, கதை கதையாக நீங்கள் உடனே அஞ்சு பக்கம் படிக்கணும்னு அவசியம் இல்லை. என்ன சொல்றீங்க?
ஆமாம் ஆமாம்.
இன்னும் ஒரு பக்கம் நீங்கள் சொன்ன மாதிரி உடனே அடிக்க முடியாது.
அது பொதுத்துறை அது
ம், நீங்கள் பாருங்க.
ஆ இருக்கு, பார்க்கணும் அது.
அதான் சொல்கிறேன்.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது இல்லைங்க.
ம்.
திருப்பி அதே தான் சூப்பராக பார்த்தோம்னா அதே நான் கொஞ்சம் லைட்டாக பார்த்தேன். அதெல்லாம் கேட்டேன். ரெண்டு பொதுத்துறை ஆக்கிரமிப்பு பார்த்தேன். சைபர் ஆக்கிரமிப்பு
ம்.
இதுவும் சைபர் ஆக்கிரமிப்பு.
இதே மாதிரி ஆனந்த் சார் இங்கிலீஷில் வாங்கி புக்கு மாதிரி பழைய புக்கு அப்படியே அவங்க அப்பா படிச்சிருக்கிறார்.
ம் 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 ம்
அதை வச்சு நான் படிச்சுக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
வெறும் சிங்கிள் சிங்கிளாக தான் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் இருக்குது.
ம் ம் ம்
அதில் அவ்வளவு இங்கிலீஷ் இருக்குது.
ம் ம் ம்.
ம்.
வந்து பார்க்கணும்.
எந்த பக்கம்
இது ஜெராக்ஸ் போட்டீங்கன்னா ஒரு பாதி இரநூறுவா, நானூறுரூவா.
என்ன
முதல்ல நூல் இருக்குதான்னு கேளுங்க. அவன் படிக்கும்போது
சார்? அது புக்கெல்லாம் ஒன்றும் இல்லை சார், தமிழெல்லாம் புக்கு இல்லை.
தமிழ் புக்கு இங்கிலீஷ் மீடியம்.
நான் இங்கிலீஷ்லேயே. இதுலேயே சாப்பிடுவேன். இதுலேயே இங்கிலீஷ் சொல்லுவாங்க.
அடுத்தது இந்த வக்ப் அப்படிங்கிறத பற்றி என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் ப்ரீஃபாக கொடுத்துருக்கேன், பார்த்துக்காங்க.
அடுத்தது முக்கிய திருத்தச் சட்டங்கள் என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறது, எந்தெந்த வருஷங்கள் பண்ணாங்க அப்படிங்கிறத ஒரு நோட்ஸ். முக்கிய திருத்தச் சட்டங்கள் நிறையா ச சட்டங்களை திருத்தியிருப்பாங்க. அதுலேயும் முக்கியமானதாக என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது. இப்போ நீதித்துறை பற்றி கேட்டாங்க அப்படின்னாலும் நம்ம இந்த கருத்துக்களை உள்ளே கொண்டு போகலாம். அடுத்தது நாடாளுமன்றத்தினுடைய பங்கு அப்படின்னு கேட்டாங்க. இந்திய அரசியல் அமைப்பில் நாடாளுமன்றத்தினுடைய பங்கு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நாடாளுமன்றத்தின் பங்கு, சட்டமன்றத்தின் பங்கு, அடுத்தது வக்ப் அப்படிங்கிறதுக்கு உண்டானது, இனி எந்த மாதிரியான கேள்விகள் கேட்கலாம் அப்படிங்கிறதையும் நீ அடுத்து வர வீடியோக்களை பார்க்கலாம். நன்றி.